ஏங்க என்னாச்சுன்னு சொல்லுங்க. எதுக்கு இப்படி திடீர்னு அழுதுகிட்டு இருக்கீங்க? நான் உங்களை எதுவுமே சொல்லலையேங்க.
நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன் சாவித்திரி. அதான் என் மனசு சங்கடம் தாங்க முடியாம கண்ணீரே வருது.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் சரியாயிரும். நீங்க இப்ப எதை மனசுல போட்டு இப்படி குழப்பிக்கிட்டே இருக்கீங்க?
என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு சாவித்திரி. இப்படி ஒரு பாவத்தை பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
இத புரியும்படியே என்கிட்ட சொல்லுங்க. இப்படி அழுதுகிட்டு இருக்காதீங்க. நீங்க இப்படி மனசு வேதனைப்பட்டு அழுற அளவுக்கு எதுவுமே நடக்கலங்க.
இல்ல சாவித்திரி, நீ எனக்கு எவ்வளவு சமாதானம் சொன்னாலும் நான் பண்ண பாவத்துக்கு நான் கண்ணீரை வடிச்சுதானே ஆகணும்.
ஐயோ கடவுளே, புரிய மாட்டேங்குது இந்த மனுஷன் ஏன் இப்படி கண்ணீரை விட்டு கதறுதாருன்னு.
நான் பண்ண பாவத்துக்கு தண்டனையாதான் நம்ம மவன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அவன் ஏதோ புத்திக்கிட்டுத்தனமா இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கான். நீங்க அவனை பத்தி எல்லாம் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்காதீங்க, எல்லாம் சரியாயிரும்.
மனசு கேட்க மாட்டேங்குது சாவித்திரி. ஒத்துமையா இருந்த குடும்பத்தை நான் பிரிச்சு வச்சுட்டேனே.
இது என்னத்த பேசுறீங்க? சிவாவா இப்ப நம்ம கூட நல்லா பேசுதானே? நீங்க தான் நித்யாவை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவளை மருமகளை ஏத்துக்கிட்டீங்கல்லங்க. அப்புறம் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நித்யாவும் நம்மள அத்தையும் மாமாவுமா நல்லபடியா பாத்துக்கிட்டு தான் இல்லங்க.
சாவித்திரி, நான் நித்யாவையும் சிவாவையும் சொல்லல,
அப்ப யார நினைச்சுங்க இவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எங்க அக்கா.
அக்காவா?
ஆமா சாவித்திரி, பாப்பாத்தி அக்காவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
திடீர்னு இந்த மனுஷன் பாப்பாத்தி மைனியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. என்னங்க திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பிரச்சனையும் இல்லங்க.
இல்ல சாவித்திரி, என் மனசு தாங்கவே மாட்டேக்கு. நான் பண்ணின பாவம் அப்படி. எங்க அக்கா என்கிட்ட எவ்வளவு பாசமா இருந்தா தெரியுமா? நான் தான் அவளை பத்தி ஒரு நிமிஷம் கூட புரிஞ்சுக்கவே இல்ல. எங்க அக்காவுக்கு தம்பினா அவ்வளவு உசுறு. என்ன சித்தப்பா பையன்னே அவங்க நினைக்கல. கூட பிறந்த தம்பி மாதிரி எல்லாம் என்ன பாத்துக்கிட்டாங்க.
ஆமாங்க, யாருங்க இல்லன்னு சொன்னா? இப்ப அதுக்கெல்லாம் போட்டு எதுக்குங்க இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல அழுகையை நிப்பாட்டுங்க, எனக்கு பயமா இருக்கு.
நீ என்னத்துக்கு சாவித்திரி பயப்பட போறா? நீ எங்க அக்காவை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்ட. ஆனா அதுல ஒரு பங்கு கூட நான் எங்க அக்காவை பத்தி புரிஞ்சுக்கிடலையே. அதை நினைச்சாதான் என் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு சாவித்திரி. இந்த பாவத்தை நான் எப்படி தொலைப்பேன்?
ஏங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லங்க. மைனி உங்களை பத்தியும் தப்பா எதுவுமே நினைக்க மாட்டாங்க. நீங்க வருத்தப்படாதீங்கங்க. அழுகையை முதல்ல நிப்பாட்டுங்க.
எங்க அக்காவை பத்தி எனக்கு நல்லா தெரியும் சாவித்திரி. ஆனா நான் தானே ஒரு முட்டா பயலா இருந்திருக்கேன்.
ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க? கொஞ்சம் அழுகையை நிப்பாட்டுங்க. ஐயோ இந்த மனுஷங்கிட்ட சொன்னா கேட்கவே மாட்டேங்காரு. இப்படி வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்காரு. ஆஸ்பத்திரியில டாக்டர் வேற சொன்னாங்க, இவருக்கு வருத்தப்படுற அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லக்கூடாது, மனசு அதிகமா சங்கடப்படக்கூடாதுன்னு. ஆனா இவர் என்னடானா இப்படி திடீர்னு மைனியை பத்தி நினைச்சுக்கிட்டு இப்படி வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காரு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னத்த சொன்னாலும் சமாதானமாக மாட்டேக்காரு.
எங்க அக்கா எங்க அக்கா எனக்கு தெய்வம் மாதிரி.
சரிங்க, அதெல்லாம் விடுங்க. நீங்க மனசுல எதையும் போட்டு குழப்பிக்கிடாதீங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல.
எங்க அக்கா கிட்ட பிரச்சனை பண்ணினது எல்லாமே நான் தானே சாவித்திரி. நான் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இருந்தேன். ஆனா எங்க அக்கா சொந்த பந்தங்கள்லாம் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதனாலதான் அவ பிள்ளைங்களை ஒத்துமையா வளர்த்திருக்கா சாவித்திரி, ஒத்துமையா வளர்த்திருக்கா. இந்த காலத்திலயும் நாலு மகனும் நாலு மருமகளும் பேரம்பேத்தி எல்லாரும் ஒத்துமையா ஒரே வீட்டுல இருக்காவ பத்தியா சாவித்திரி. அப்ப எங்க அக்காக்கு என்ன நல்ல மனசு.
பாப்பாத்தி மைனி பத்தி எனக்கு நல்லா தெரியுங்க, நீங்க வருத்தப்படாதீங்க.
எங்க அக்கா பணத்துக்கு ஆசைப்பட்டவான்னு ஒரு பொய் சொல்லி சிவாவா அவங்க கூட சேரமலா வளர்த்தேன். ஆனா இப்ப சிவாவும் அவங்க கூட நல்லா பேசிக்கிட்டதுனாலதான் நல்ல பிள்ளையா வளர்ந்திருக்கான். நாமளும் பெத்து வச்சிருக்கோமா ஒத்தைக்கு ஒரு பிள்ளைய. ஆனா அவ இப்போ நம்மள ஒரு மனுஷனா கூட நினைச்சு கூட பாக்கலையே சாவித்திரி.
ஏங்க, அதான் நம்ம மவனை பத்தி நமக்கு நல்லா தெரியுமாங்க, அப்புறம் என்னத்துக்கு இப்படி வருத்தப்படுறீங்க?
ஒத்தைக்கு ஒரு மகனை இப்படி குணங்கட்டவனா வளர்த்துட்டேனேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு சாவித்திரி.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. அவன் சீக்கிரமா மனசு திருந்தி நம்ம கிட்ட வருவான் பாருங்க.
என்னத்த பாக்க, அவன் மனசு திரும்பி வரும்போது நான் இருப்படோ இல்லையோ.
ஏங்க, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நானும் எவ்வளவு நேரமா உங்ககிட்ட சமாதானமா பேசிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்க.
நீ அன்னைக்கே எங்க அக்காவை பத்தி என்கிட்ட சொன்ன, நான் தான் புரிஞ்சுக்கிடாம நடந்துகிட்டேன். அதனாலதான் இன்னைக்கு எங்க அக்காவை நினைச்சு கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கேன் சாவித்திரி, கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இது சரியா வராது. இந்த மனுஷங்கிட்ட இப்படி உட்கார்ந்து சமாதானம் பேசணும்னா அவருக்கு அதே கேட்காது. இப்படி புலம்பிக்கிட்டே தான் இருப்பாரு. இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாலாம் இருக்கு. இந்த நேரம் பார்த்து சிவாவும் வீட்ல இல்ல, நித்யாவும் வீட்ல இல்ல. நான் என்ன பண்ணுவேன்? சிவா ஆபீஸ்க்கு தானே போயிருக்கான், அவனுக்கு ஒரு போனை பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுவோம். அவன் இவர்கிட்ட கொஞ்சம் பேசினாருன்னா கொஞ்சம் சமாதானம் ஆகுவாரு. ஐயோ, சிவாவுக்கு போனும் போக மாட்டேங்க. என்ன செய்ய? பேசாம நித்யாவுக்கு போன் பண்ணுவோம். அவ மஞ்சு வீட்டுல தானே இருக்கா. ச்சே, நித்யாவுக்கும் போனு போக மாட்டேங்க. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? பரவாயில்லையே, அப்ப மலருக்கு இன்னும் ரெண்டு வருஷம் காலேஜ் படிப்பு முடிச்ச உடனே கல்யாணம் தான். இல்லக்கா, நான் படிச்சு முடிச்ச உடனே கொஞ்ச நாளாவது வேலை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். ஆமா மஞ்சு அக்கா, மலருக்கு ஆபீஸ்ல எல்லாம் போய் வேலை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால வேலையெல்லாம் கொஞ்ச நாள் பாப்பா, அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும். சரிடே, கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட வேலைக்கு போகலாம்ல. என்னக்கா சொல்றீங்க? பேசாம மலருக்கு படிப்பெல்லாம் முடிஞ்ச உடனே எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி வெளிநாட்டுல ஒரு வேலை பார்க்க சொல்லலாமா? என்னக்கா சொல்றீங்க, வெளிநாட்டுல வேலையா? ஆமா நித்யா, மலருக்கும் அவ மாப்பிள்ளைக்கும் வெளிநாட்டுல ஒரு வேலையை பார்த்து கொடுத்தா அவங்க ஜாலியா அங்க இருப்பாங்கல்ல. அப்புறம் சிவாவுக்கும் வெளிநாட்டுல ஒரு வேலை வாங்கி கொடுத்துட்டோம்னா நீயும் அவங்க கூட போயிடலாம். ஏக்கா, அப்ப அத்தானும் வெளிநாட்டுல தானே வேலை பார்ப்பாங்க, நீங்களும் எங்க கூடயே வந்துருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்தே வெளிநாட்டுல இருக்கலாம். மலரே, மஞ்சு அக்கா பத்தி உனக்கு தெரியாது, அவங்களுக்கு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணுங்கிற எண்ணமே கிடையாது தெரியுமா? அப்படியே மஞ்சு அக்கா? ஆமா மலரே, எனக்கு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணுங்கிற எண்ணம்லாம் இல்ல. ஆனா ஒரு வருஷம் போல நம்ம அங்க போய் உட்கார்ந்து சுத்தி பார்த்துட்டு திருப்பி இங்க வந்துடலாம். சூப்பர் ஐடியாக்கா. அப்ப நம்ம மூணு பேருமே ஃபேமிலியோட போயிருவோம். ஒரு வருஷம் நல்லா வெளிநாட்டையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு திரும்பவும் இங்கே வந்துடலாம். சூப்பர் நித்யா, நம்ம அப்படியே பண்ணுவோம் சரியா? ஆ சரிக்கா.
நித்யாக்கா, உன் போன் தான் அடிக்கு பாரு. சாவித்திரி அத்தை போன் பண்ணுதாங்க, எடுத்து பேசுக்கா. நாம மஞ்சு அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, ஒருவேளை இவங்க வந்து சாவித்திரி அத்தை கிட்ட சாவி வாங்கிட்டு போயிருப்பாங்களா இருக்கும். அத சொல்லதுக்கு தான் அத்தை போன் பண்ணுதாங்கன்னு நினைக்கேன். ஹலோ எத்தே, எம்மாடி நித்யா, நீ எங்கம்மா இருக்கா? என்ன அத்தைக்கு குரல் ஒரு மாதிரி இருக்கு. எத்தே, நான் மஞ்சு அக்கா வீட்டுல தான் இருக்கேன். எம்மாடி, நான் சிவாவுக்கு போன் பண்ணி பார்த்தேன், அவன் போனை எடுக்கவே மாட்டேக்கான். என்னாச்சு தே, ஏன் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாருக்கா போன்ல? மலரு, சாவித்திரி அத்தை தான் போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. வர முடிஞ்சா வீட்டுக்கு கொஞ்சம் வாரியாமா? இது என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. நான் என்னமா சொல்ல, உங்க மாமா. என்னது மாமாவுக்கு என்னாச்சு? அது ஒண்ணு இல்லம்மா, நீ கொஞ்சம் நேர்ல வீட்டுக்கு வாரியா? அத்தைக்கு குரலும் ஒரு மாதிரி இருக்கு, பேசுறதும் சரியில்லை. ஒருவேளை மாமாவுக்கு. நித்யா, உடனே வீட்டுக்கு வாரியாமா? ஆ சரி தே, நான் உடனே வீட்டுக்கு கிளம்பி வாரேன். என்னாச்சு நித்யாவுக்கு உடனே கிளம்பி வாரேன்னு சொல்லிட்டு இருக்கா? ஆ சரி தே, ஆ போனை வைக்கேன். மஞ்சு அக்கா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், அப்புறம் என்ன ஏதோன்னு நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்னாச்சு நித்யா? சாவித்திரி பெரியம்மா என்ன சொன்னாங்க? அது ஒண்ணு இல்லக்கா, அவங்க வீட்டுல தனியா இருக்காங்களா, போர் அடிக்குதா, அதான் எப்ப வருவேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லையா, உடனே கிளம்பி வரேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதான்க்கா, அவங்களுக்கு ஒத்தையில இருக்க போர் அடிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதான் உடனே கிளம்பி வரேன்னு சொன்னேன், வேற ஒண்ணு இல்ல. என்ன நித்யா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே எங்க வீட்டுக்கு வந்தீங்க, இப்ப என்னடானா உடனே கிளம்பி வரேன்னு போன்ல சொல்லியிருக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து என்கிட்ட பேசிட்டு அப்புறமா நீங்க கிளம்புங்க. ஐயோ, மஞ்சு அக்கா வேற இப்படி சொல்றாங்களே, நான் இப்ப என்ன பண்ண? என்ன நித்யா, நான் சொல்றது சரிதானே? இன்னும் ஒரு அரை மணி நேரம் அங்க இருந்துட்டு தான் அப்புறம் உங்க வீட்டுக்கு போகணும். மஞ்சு அக்கா, அது வந்து நான் வீட்ல இருந்து கிளம்பும் போது சாவியை நான் கையில எடுத்துட்டு வந்துட்டேன் பாத்துடுங்க. அவங்க வேற வீட்டுக்கு வந்து வெயிட் பண்ணுவாங்க, சாவியை கொண்டு போய் கொடுக்கணும்ல. நித்யாக்கா, சாவியை நம்ம சாவித்திரி அத்தை கிட்ட தானே கொடுத்துட்டு வந்தோம். மலரு, கொஞ்சம் பேசாம இரு. ஏன்க்கா, நான் உண்மையை தானே சொன்னேன், சாவியை நம்ம அத்தை கிட்ட தானே கொடுத்துட்டு வந்தோம். அது எனக்கு தெரியும் மலரு, கொஞ்சம் பேசாம இரு. வீட்டு சாவி வேணும்னா சிவா இங்க வந்து வாங்கிட்டு போக சொல்லு. இல்லக்கா, அவங்க மீட்டிங் விஷயமா திருநெல்வேலி வரைக்கும் போகணும்னு வேற சொன்னாங்க. நான் தான் மறந்து போய் சாவி எடுத்துட்டு வந்துட்டேன் பாத்துடுங்க. இப்ப உடனே சாவியை கொண்டு போய் கொடுக்கணும்க்கா. நான் வேணா கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இங்க வாரேன். பரவாயில்ல, சிவாவுக்கு நல்ல பொண்டாட்டி தான் கிடைச்சிருக்கு. ஏக்கா, நானும் மலர் இப்ப கிளம்புதோம், நாங்க வீட்டுல போய் சாவியை கொடுத்துட்டு அப்புறமா கிளம்பி வரோம், சரியாக்கா? அப்ப நீ வேணா போ, மலர் வேணா இங்க இருக்கட்டும். இல்லக்கா, நாங்க போயிட்டு இப்ப வந்துருவோம். சரி, போயிட்டு சீக்கிரமா வாங்க என்ன? ஆ சரிக்கா. மலரு வா கிளம்புவோம். என்னாச்சுக்கா, போன்ல அத்தை என்ன சொன்னாங்க? இவ்வளவு அவசரமா வீட்டுக்கு கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? மலரு, நான் வீட்டுக்கு போய் சொல்லுதேன், வா முதல்ல கிளம்பு. ஆ சரிக்கா, போவோம். அப்பாடா, நித்யா வாரேன்னு சொல்லிட்டா. எனக்கு இப்பதான் கொஞ்சம் மனசுக்கு சமாதானமா இருக்கு. இந்த மனுஷன் வேற சொல்ல சொல்ல கேட்காம மனசு கஷ்டப்பட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்காரு. இவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா என்ன பண்ணுவேன்? எங்க குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் சாவித்ரி.
எங்க சொல்லதை கேளுங்க, கொஞ்சம் அழுகையை நிப்பாட்டிட்டு அமைதியா இருங்க.
சாவித்ரி, எனக்கு ஒரு மாதிரி வருது சாவித்ரி.
என்னங்க என்னங்க ஆச்சு? எங்க எங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
கண்ணை முழிச்சு பாருங்க.
பெரியப்பா,
சிவா வந்துட்டியா மக்கா?
பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா. பெரியம்மா, பெரியப்பாவுக்கு என்னாச்சு?
நான் என்னன்னு மக்கா சொல்லுவேன்? இந்த மனுஷன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. சொல்ல சொல்ல கேட்காம மைனிய பத்தி நினைச்சு அழுதுகிட்டே இருந்தாரு மக்கா.
டாக்டர் தான் பெரியப்பாவை வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமா மக்கா, நானும் எவ்வளவு நேரமா சொல்லி பார்த்தோம், அவர் வருத்தப்படாத நிப்பாட்டவே இல்ல. திடீர்னு அப்படியே மயங்கி விழுந்துட்டாரு மக்கா. என்னன்னு பாரு மக்கா உங்க பெரியப்பாவ.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க பெரியம்மா, பெரியப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது. நீங்க ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி மக்கா, நான் சீக்கிரமா போய் எடுத்துட்டு வரேன்.
பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா, கண்ணை முழிச்சு பாருங்க.